அடுத்து கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் புதன் ஒன்று பத்து கூடிய நீச்சம் பெற்று விட்டாரே என்று வருந்த வேண்டாம். நீச்சமெல்லாம் நீச்சமல்ல. நீச்சம் பெற்ற சுக் புதனோடு சேர்ந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் சேரும் பொழுது நீச்ச பங்க ராஜ யோகம் ஏற்படுகிறது. மருத்துவத்துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் பெஸ்ட் டாக்டர் அவார்டு தருவாங்க. இன்றைய தினத்தில் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு அடுத்த லெவல் டாக்டர், இப்போ சிஎம்ஓலாம் சொல்லுவாங்க, சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர். இந்த மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கேன், சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர் கிடைக்குமா? கிடைக்கும், இன்னைக்கு நாள் கிடைக்கும். இன்றைய தினம் அதற்கான முன்னேற்பாடுகள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வேற என்ன சொல்லலாம்னா, ராகுவோடு சந்திரன் வந்து பதினொன்று கூடியவர் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது மனைவியை ரசிப்பீங்க. மனைவியோடு சேர்ந்து இன்னைக்கு பழைய சண்டையெல்லாம் சரியாகும், லவ் பண்ணுவீங்க. இன்றைய தினம் லவ் பண்ணுறதுக்கான நாள். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டிலே சந்திரன் இருப்பதால் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அடுத்து துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டிலே குரு மறைந்திருக்கிறார். சனி செவ்வாய் பகவான் ரெண்டு கூடியவர் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். எல்லாமே சிறப்பு தான். இருந்தபோதும் ஆறாம் வீட்டிலே சந்திரன் இருக்கிறார். பத்து கூடியவன் ஆறில் மறைவு. தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்றைய தினம் வந்து காலையில் வாங்குவதை விட இன்றைய தினம் வந்து அடுத்த நாள், அதாவது மாலையோ இரவோ அல்லது நாளைக்கு கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. சந்திரன் கொஞ்சம் நகர்ந்து வரட்டும், மேஷத்துக்கு வரட்டும், சூரியனோட சேர்ற மாதிரி. ஸோ சூரியன் ஏழாம் வீட்டில் தொடர்வது வந்து உங்களுக்கு வீட்டில் இல்லாமல் கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாகி கொஞ்சம் வெளியூர் ட்ரிப்ஸ் எல்லாம் போயிட்டு நாளை அப்படி கொஞ்ச நாள் அப்படி இருக்கிறது நல்லது. ஒரு நாற்பது நாளைக்கு நான் ஏழாம் இடத்துலேயே சூரியன்.